வணக்கம் நண்பர்களே. சென்னை மாடித்தோட்டம் வச்சிருக்கிற எல்லா நண்பர்களுமே சென்னை Anna Nagar Tower பூங்காவில் சந்தித்தோம். 2 மணி வெயில் கூட பார்க்காம எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிறோம், பேசுகிறோம்னு சொல்லி ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளாக இருந்தது. வந்தவங்க யாரும் சும்மா வரல. எல்லாருமே அவங்களோட தோட்டத்தில் வளர்ந்த செடியோட கட்டிங் கொண்டு வந்தாங்க, விதை கொண்டு வந்தாங்க. விதையும் கட்டிங் கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. இது சென்னை மட்டும் கிடையாது, ஆந்திராவிலேருந்து வந்திருந்தாங்க, திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க. 20 வருஷம் 30 வருஷம்லாம் மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க தன்னுடைய அனுபவத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்தவங்க அனைவரும் லோகமேரி சகோதரி வரவேற்று பேசினாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்ப்போம்.
சந்தித்ததுல வந்து மிகவும் மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து அவங்கவுங்களுடைய மாடி தோட்டத்துல இருந்து விளைஞ்ச கட்டிங்ஸு எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து நம்ம எல்லாம் அறிமுகப்படுத்திக்கலாம். நம்ம எல்லாம் சென்னையில் இருக்கிறவங்க, நம்ம தமிழ்நாட்டு ஃபுல்லாக இருந்து வந்திருக்கீங்க. ஆந்திராலேருந்து, திருச்சியிலேருந்து, திருவண்ணாமலையிலேருந்துலாம் வந்திருக்கீங்க. நிறைய பேர் மீண்டும் மீண்டும் வருக வருக என்ன திரும்பியும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்கிறேன். நம்ம மல்லிகா அம்மாலாம் நம்மளுக்கு முன்மாதிரியா 25 வருஷமா அவங்க வந்து மாடி தோட்டம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய சார்பா ஐயோ
நான் பார்த்துக்கிறேன். இல்லை, ஒயர் இழுத்துட்டாங்க. ஆமாம் ஆமாம், நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அம்மா 25 வருஷமா வந்து தோட்டம் வச்சு ஒரு 1000 1500 பேருக்கு மேலே விதைகள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய அனுபவங்களால் நம்மளுக்கு பகிர்ந்துட்டாங்க. அம்மா விமலா அம்மா வாங்கம்மா. 30 வருஷமா அம்மா விமலா அம்மா வந்து மாடி தோட்டம் வச்சிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அம்மாவை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க, அட்மின்ஸ் அறிமுகப்படுத்திக்கிறோம். அட்மின்ஸ் எல்லாம் வாங்க வாங்க. இவங்க தான் வந்து நம்முடைய எல்ஜி ராஜன் சார் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும். கிளாப் பண்ணுங்க அவருக்கு.
தெரியாதவங்க தெரிஞ்சுங்க.
தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. திண்டிவனத்துல இருக்காங்க. அங்கிருந்து இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்க வந்திருக்கிறாங்க.
நான் மடிப்பாக்கம்ல இருந்து செல்வம்ங்க.
மேடம் மடிப்பாக்கம்.
மடிப்பாக்கம்ல இருந்து செல்வம். சிம்பிளா முடிச்சிடும். அடுத்து
வணக்கம், நான் பாலசுப்ரமணியன், பட்டாளம்லேருந்து வரேன். நான் ஒரு 5 வருஷமாக நான் மாடித்தோட்டம் வச்சிருக்கிறேன். நிறைய விஷயங்களை இவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டேன். விதையை வந்து சேகரிக்கிறது எப்படி, ஷேர் பண்ணுறது எப்படி எல்லாம் எனக்கு இவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க.
ஐயோ
உங்களை மாதிரி நல்ல நண்பருக்கு நல்ல செழுமையாக நல்லா சந்தோஷமாக பண்ணியிருக்கிறேன். மன மகிழ்ச்சியாக இருக்குது உங்களெல்லாம் பார்த்தது. ரொம்ப நன்றி உங்களை எல்லாருக்கும்.
சின்னதாக ஒரு மாடி தோட்டம் போட்டு ஏதோ செஞ்சுருக்கிறேன். எல்லாம் ஊக்கத்தும் எல்லாத்துக்கும் காரணம் மேடம் தான். முதல்ல ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
சார் உங்க பேர் சார்?
உள்ளவாதா?
வாசுதேவன் வேலை செய்கிறவன்.
வேளச்சேரி வாசுதேவன்.
சரிங்களா? மேற்கொண்டு நல்லா பண்ணணும் பாருங்க. நிறைய சீட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
குறுகிய காலத்துல மாடி தோட்டமே இப்பதான் ஆரம்பிச்சாரு. குறுகிய காலத்துல நிறைய பேருக்கு ஷேர் பண்றாரு. பரவாயில்ல.
நன்றி.
வாங்க.
Hi friends, good evening. நான் பிரியா ராஜ்குமார், கொரட்டூர் நார்த்தில் இருந்து. நான் வந்து பயோகெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணேன். இப்போ அட் ப்ரெசென்ட் என்னுடைய ஃபாதர் இன் லா அந்த ஜாபை குவிட் பண்ணிட்டு ஃபாதர் இன் லா பிஸ்னஸில் மேன் பவர் ஏஜென்சியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன். நான் 15 வருஷத்துக்கு மேலே மாடி தோட்டம்
ரீனா மேடம் என்ன இங்கே
நிறைய என்னுடைய கார்பெண்டேஜ் நிறையா.
சார் சொல்லுங்க. வணக்கம், நான் தான் பாபு ஆர்கானிக் கார்டன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாரும் எனக்கு தெரியும் நினைக்கிறேன். தெரியாதுன்னு சும்மா போய் சொல்கிறாங்க அவங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே நம்ம முக்கியமாக கூடி இருக்கிறதுக்கு காரணம் நாட்டு விதைகளை அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும். அதனால விதைகளை வாங்கி யாருமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, எல்லாருமே விதைக்கணும். இந்த ஆடி பட்டம் மாடி தோட்டத்துக்கு ஒரு சிறந்த பட்டம். அதனால எல்லாருமே நாட்டு விதைகளை விதைச்சி அடுத்த கட்டத்துக்கு எல்லாருக்கும் பரவலாக்க செய்யணும். இதுதான் என்னுடைய நோக்கம்.
நம்மளே செஞ்சு நம்மளே நம்ம செடிகளுக்கு கொடுக்கறது வந்து
அருமையான பதில். அதுதான் அருமையான வார்த்தை. எல்லாமே வந்து நீங்க பண்ணணும். அதுதான் வந்து நம்மளோட நோக்கமே.
கற்றுக்கணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் விதைகள்.
எதையும் விலை கொடுத்து வாங்கணுன்றதை அவாய்ட் பண்ணணும்.
அதுதான் எங்க லாபம்.
ஓகே.
விஜயலட்சுமி, 5 இயர்ஸாக வச்சுருக்கேன். தரையிலும் இருக்கு, மாடியிலும் இருக்கு.
விஜயலட்சுமி அவங்க நிறையவே சீட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. போன குரூப்லேயே ஏகப்பட்ட சீட்ஸ் ஷேர் பண்ணாங்க அவங்க.
ஊர் பேர் சொல்லுங்க.
வண்டலூர் நியர்.
வண்டலூர் விஜயலட்சுமி பா.
வண்டலூர். நன்றி. நீங்க?
கிருஷ்ணபிரியா காட்டுப்பாக்கத்தில் கார்டன் இருக்கு, but I am residing in Kolathur.
Okay, நீங்க சொன்னது எல்லாருமே கேட்டுடுச்சு.
5 இயர்ஸாக கார்டன்.
ஓகே ஓகே சார், நீங்க? ஜெயக்குமார் சூளைமேடு, 4 வருஷம். சிஸ்டர்
சுலேகா பானு, பட்டூர், 7 வருஷமா.
பட்டூர்ல இருந்து வராங்க, 7 வருஷமா வச்சிருக்காங்க.
போரூர் தானே?
மாங்காடு பக்கத்தில் பட்டூர். நீங்க? உமா வளசரவாக்கம். எத்தனை வருஷமா பண்றீங்க? 2 வருஷமா பண்றீங்க. 20 years, 20 வருஷமா பண்றாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்.
கை தட்டுங்க. நீங்க அவங்க கூட வந்துருக்கீங்க. ஓகே, அறிமுகம் முடிஞ்சிருது.
ஆம், சரி, அறிமுகம்லாம் முடிஞ்சிச்சு. அனைவருக்கும் நன்றி.
உங்களை அறிமுகப்படுத்தலீங்களா? பண்ணுங்க, வாங்க, நல்லா அறிமுகப்படுத்துங்க.
வாங்க
வச்சுக்கிறாங்களே.
ஹத்தீஜா அம்மா தெரியுமா?
ஓகே, 4 வருஷமா பண்ணிட்டு.
மோஸ்ட்லி எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம பாபு கிட்ட தான் வாங்குறது. வாங்குற பொருள் எதுவுமே வந்து வீணா அது கொடுத்து கொடுத்து செடியை வந்து நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். மண்ணை நல்லா வளமாக்கிட்டு இருக்கேன் நான் இப்போதைக்கு.
இது பெய்டு ப்ரமோஷன்லாம் கிடையாது. அவரை பார்த்து.
விதையும் கட்டிங்கும் கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான விதையும் கட்டிங்கும் வாங்கிட்டாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கணும், உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் கமெண்டில் கொடுங்க. நீங்கள் பார்த்துருக்க இந்த வீடியோவில் யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.